இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, தாயாம் திரு அவை இன்றைக்கு ரோம் நகரத்தினுடைய புனித சிரில் என்பவருடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. இந்த புனித சிரிலினுடைய பெற்றோர்களில் தந்தை வேற்று மதத்தை சார்ந்தவர், தாய் கத்தோலிக்க கிறிஸ்தவர். இவருடைய தந்தை பலமுறை இவரை கொடுமைப்படுத்தி இயேசுவை மறுதலிக்கும் பொருட்டு அவரை வற்புறுத்தி வந்த ஒரு காரணத்தினால் இவர் இயேசுவை மறுதலிக்க மாட்டேன், ரோமை கடவுள்களுக்கு நான் வழிபாடு செய்ய மாட்டேன் என்று உறுதியாக இருந்த ஒரு காரணத்தினால் அப்பொழுது இருந்த ஆளுநரிடத்தில் அனுப்பி வைக்கப்படுகிறார். அங்கிருந்த ஆளுநன் மற்றும் படை வீரர்கள் மிக சிறியவராக எளியவராக இருந்த இந்த ரோம் நகரத்தினுடைய சிரிலை பயமுறுத்தி அச்சுறுத்தி அவரை இயேசுவை மறுதலிக்க கேட்டுக்கொண்ட பொழுதும் இயேசுவை மறுதலிக்காமல் கடைசியில வாளால் வெட்டப்பட்டு மறைசாட்சியாக மரணித்தார் என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். இந்த புனித ரோம் நகரத்துடைய சிரில் அவர்களுடைய பரிந்துரையால் இயேசுவின் மீது விசுவாசம் கொண்டவர்களாக, இயேசுவை அன்பு செய்கிற கிறிஸ்தவர்களாக மாற வேண்டிய ஒரு வரத்திற்காக இன்றைக்கு நம்ம மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, ஒரு தந்தை தன்னுடைய மகனுக்கு தைரியத்தையும் நம்பிக்கையும் ஊட்டி வளர்க்க விரும்பி அந்த மகனை ஒரு காட்டிற்கு கொண்டு செல்கிறார். அடர்ந்த காட்டிற்கு கொண்டு சென்ற அவர் மாலை நேரமாகவே அந்த மகனை ஒரு குகைக்கு அடியில் அமரச் செய்து ஒரு சிறிய தீ மூட்டி அந்த மகனிடத்துல, உனக்கு அப்பா மன தைரியத்தையும் நம்பிக்கையும் ஊட்டி வளர்க்க விரும்புகிறேன், ஆகவே இன்றைக்கு இரவு முழுவதும் இந்த இடத்துல நீ தனிமையில கழித்து விட்டால் நீ மன திடமும் அதே நேரத்துல தந்தையின் மீது நம்பிக்கை உள்ளவனுமாக மாறுவாய் அப்படி என்று சொல்லி அந்த மகனை அதே இடத்துல அமர செய்துவிட்டு தீ குளிரிலிருந்து மற்ற விலங்குகளிலிருந்து தன்னை தற்காத்து கொள்ள அவனுக்கு ஏற்பாடு செய்துவிட்டு தந்தை ஒரு இடத்திற்கு சென்று மறைந்து விட்டாராம். அன்புமிக்கவர்களே, இரவு முழுவதும் அந்த சிறுவன் அச்சமின்றி மன தைரியத்தோடு பல நேரங்களில் விலங்குகளுடைய ஓசை அல்லது விலங்குகளுடைய சத்தங்கள் கேட்டாலும் அல்லது தூறல் வந்த நேரத்திலும் மழை வந்த நேரத்திலும் தைரியத்தோடு மன வலிமையோடு தந்தை தன்னை நிச்சயமாக காப்பாற்றுவார், எந்த துன்பம் வந்தாலும் அப்படி என்கிற மன தைரியத்தோடு இருந்து சிறிது நேரத்தில் தூங்கி விடுகிறான். காலையில் சூரிய ஒளி அவனுடைய முகத்தில் பட்ட நேரத்தில் தான் அந்த மகன் எழுந்திருந்து பார்க்கிற நேரத்தில் அவனுடைய தந்தை அவனுக்கு அருகிலேயே அமர்ந்திருக்கிறார். அன்புமிக்கவர்களே, அந்த தந்தை சொன்னாராம், மகனே, உன்னுடைய மன திடத்தையும் உன்னுடைய நம்பிக்கையை நான் பாராட்டுகிறேன். ஏனென்றால் எவ்வளவோ அச்சுறுத்தல்கள் இரவுல இருந்த பொழுதும் நீ மன வலிமை குன்றாதவனாய் என் மீது நம்பிக்கை வைத்து அச்சமின்றி இருந்ததை நான் உண்மையாகவே மெச்சுகிறேன் அப்படி என்று சொல்லி தன்னுடைய மகனை வீட்டிற்கு அழைத்து சென்றாராம். அன்புமிக்கவர்களே, இந்த நிகழ்ச்சியை நான் சொல்வதற்கான காரணம், இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களோடு எருசலேமை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். உங்க எல்லாத்துக்குமே தெரியும் எதற்காக இயேசு எருசலேமை நோக்கி போக வேண்டும் என்று. எருசலேம் என்பது அவர் அந்த இடத்துல காட்டி கொடுக்கப்பட்டு, மறுதளிக்கப்பட்டு, சிலுவையில் அறையப்பட்டு, இகழ்ந்து தள்ளப்பட்டு, கடைசியில சிலுவை மரணம் அடைய போகிற ஒரு இடம்தான் எருசலேம். அவர்களுக்கு அதை பற்றி அறிவுறுத்துகிற நேரத்துல மற்ற சீடர்கள் எல்லோரும் கொஞ்சம் அச்சம் கொள்கிறார்கள். என்னடா இது, இப்பதான் மெஸ்ஸியா என்று மக்கள் இவரை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள், சென்ற இடமெல்லாம் நமக்கு சிறப்பு கிடைக்கிறது, மக்கள் ஆரவாரத்தோடு இவரை வரவேற்கிறார்கள். இப்படி மகிழ்ச்சியா இருக்கிற அந்த ஒரு நேரத்துல மணுமகன் மூப்பர்களால் காட்டி கொடுக்கப்பட்டு கடைசியில சிலுவை மரணம் அடைய வேண்டும் என்று சொல்லுகிறாரே என்று நினைத்து சீடர்கள் அச்சமுற்றதை தான் இன்றைக்கு நற்செய்தி வாசகமாக நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையில எல்லாமே நேராக நார்மலாக சென்று கொண்டிருக்கிற நேரத்துல ஏதோ ஒரு துன்பம், ஏதோ ஒரு சோதனை, ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ நம்மளால தாங்க முடியாத ஒரு சோகம் வருகிற நேரத்துல நாமும் அச்சத்தில் விழுந்து விடுகிறோம். கடவுள் மீது நம்பிக்கையை இழக்கிறோம். திருத்தூதர்களுக்கும் சீடர்களுக்கும் தன்னுடைய உடனிருப்பை எப்படி நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உறுதிப்படுத்தினாரோ அதே போலத்தான் நமக்கும் அவருடைய உடனிருப்பை உறுதிப்படுத்துகிறார். எத்துணை துன்பம் இடர்வரினும் ஆண்டவருடைய கரம் பிடித்து அனைத்து துன்பங்களையும் சோதனைகளையும் வெல்ல இன்றைக்கு இறைவனிடத்துல மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.